உங்களுக்கு விடுற சவால், veeralakshmi டிபேட்டு கூப்பிடுங்க. முக்தாருக்கும் சேர்த்து சொல்றேன், யார் மக்களுக்கான தலைவர் சொல்லிட்டு யார் வசூல் பண்ற தலைவர்னு தெரிஞ்சிடும்.
ஃபோன் அடிச்சு கூப்பிட்டுருவோமா?
தாராளமா டிபேட்டுக்கு வரதுக்கு ரெடியானு கூப்பிடுங்க, நான் ரெடி.
ஃபோன் அடிக்கிறேன், எனக்கு என்ன சொல்றாங்க இந்த பாருங்க. veeralakshmi வீரத்தமிழர், வீரத்தமிழர்
வீரத்தமிழர்
முன்னேற்ற கழகம். ஆமா.
ஹலோ,
வணக்கம் மேம்.
சொல்லுங்க, யாரு?
வணக்கம், நான் லகரம்லேருந்து பேசுகிறேன். லகரம்ல இருந்தேன்ல, பிரபாகரன் ஞாபகம் இருக்கா?
சொல்லுங்க தம்பி.
இன்று கிடைக்குமா இருக்கா மேம்?
இந்த யூடியூப் சேனலுக்கு பேசுறது இல்லப்பா.
Okay okay.
வீரலட்சுமின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு காமெடி பீஸு. seeman விவகாரத்தை வந்து இவங்க நம்பி போனது வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணை தான் நம்பி அவங்க கூட்டிட்டு வந்து வச்சு அவங்களுக்கு ஏதோ பெரிய நீதியெல்லாம் கிடைக்கிற மாதிரி பண்ணி கடைசியில் அது எங்க போய் முடிஞ்சு தெரியுங்களா?
அஜித் செய்யறது வந்து உதவியா, விஜய் செய்யறது வந்து பப்ளிசிட்டியா. அஜித் வந்து உதவி பண்றாரு போடுவாங்க, அவர் கொடுத்தது அவருக்கே தெரியாதும்பாங்க.
தெரியாது. இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியும். அவங்களோட நோக்கம்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் வராரு, விஜய் வந்து நம்ம எதிர்மறை விமர்சனம் பண்ணா அவங்களுடைய ஆட்கள்லாம் வந்து நம்ம கிட்ட பேசுவாங்க. உடனே புசி ஆனதுன்னா சரி கேட்டா ஒரு 4 வண்டியில ஆள் அனுப்பி 4 பொட்டியில வந்து சூட்கேஸ் கொடுத்து அனுப்புவாரு, நம்ம கிட்ட பேரம் பேசுவாங்க. நோக்கம் தானே.
சீமானை வந்து டேமேஜ் பண்றதுக்கு வந்து veeralakshmi இறக்கி விட்டாங்க. விஜய் வந்தா திமுக ஆபத்துங்கிறதுனால ஒரு பக்கம் veeralakshmi வந்து இந்த பாலியல் குற்றம்னு சொல்லி இறக்கி விடுறாங்க. இந்த சுபவீ வந்து அறிக்கை விடுறாரு.
வீரலட்சுமின்றவங்க யாருங்கன்னா திராவிட இயக்கங்கள். நான் இன்னும் சொல்ல திமுக அவங்க சம்பந்தம்.
ஆனா சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
எனக்கு வந்து நான் வந்து தமிழச்சி
டார்கெட் விஜய் வச்சுட்டாங்க.
நெக்ஸ்ட், ஆமா நெக்ஸ்ட் டார்கெட் கேட்டா விஜய். நான் கேட்கறேன், நீங்க எல்லாம் எதிர்க்கிற அளவுக்கு விஜய் வந்து ஒரு புரட்சி மதிப்பிடுறீங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனர் பத்தி அவர் வேற வேலையா இல்ல, இவங்களை பத்தி நல்லா தெரியும் அவங்களுக்கு சார். லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நல்லா தெரியும். veeralakshmi யாரும் தெரியாதா? விஜய் வந்து பச்சை தமிழன். seeman அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை கட்டமைக்கிற ஒரு மாவீரன். அவரை எதிர்க்கிறாங்க. அண்ணாமலை சொல்ல தேவையில்லை. அண்ணாமலை நீங்க 1000 சொன்னாலும் வந்து கேட்டா அவர் தமிழர் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ இவங்க 3 பேரும் எதிர்க்கிற இவங்க யாரு
அண்ணாமலை சப்போர்ட் பண்ணி சொல்லிட்டீங்க, அப்புறம் நீங்க சங்கியா இருக்கீங்க
சார்? நாங்க நீங்க என்ன சங்கின்னு சொல்லட்டும், விஜயோட சொம்புன்னு கூட சொல்லட்டும், seeman அவர்களை வந்து எடுபடின்னு கூட சொல்லிக்கட்டும். தன்னுடைய கணவரையே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டு சிரிக்காம கிடையாது.
பேசலாம்னு நினைச்சோம். ஜனவரி மாசம் அந்த ஒரு வீடியோ வந்துச்சுல்ல, அந்த அது பாக்ஸிங்க்கு
நீங்க என்னென்ன மிச்சம் கேட்ட பாக்ஸிங் போற மாதிரி நாங்க ரெடியா இருக்கிற வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வந்து கேட்டா தனியா யாருமே இல்லாம ஒரு வீரம் நிறைந்த பெண்மணியா பார்க்கப்பட்ட veeralakshmi அந்த கிளவுஸை போட்டு அவர் நிற்கும் போது கூட யாருக்குன்னா 2 பேர்.
வாங்கன்னு சொல்லி வீடியோ விட்டாங்க, கிரவுண்டை காமிச்சு. தமிழ் வெளி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு மூத்த பத்திரிகையாளர் Cheguvera Jaishankar அவர்கள் சந்தித்து நீண்ட காலமாக காணாமல் போன veeralakshmi வந்து சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ரொம்ப நாளாச்சு veeralakshmi வந்து சீமானுக்கு எதிராக பேசினாங்க, இன்னும் திமுகவுக்கு எதிராகவும் வந்து கத்திகளை எடுத்து காட்டிலாம் மிரட்டியிருக்காங்க. நிறைய பயங்கரமான ஆள் அவங்க.
இப்ப சமீபத்துல விஜய் கட்சி தொடங்குனது வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு போய் பேட்டி கொடுத்துருக்காங்க. அஜித் தான் வரணும்னு சொல்லியிருக்காங்க. இல்ல அவங்களோட நோக்கம் தான் என்ன?
இல்லை, அதான் நம்ம ஏற்கனவே ஒரு தடவை காணொலியில் பேசும்போது நம்ம சொன்னோம் இல்லையா, வீரலட்சுமின்றவங்களே ஒரு வசூல் லட்சுமி தான் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கிட்டத்தட்ட அது வைரல் ஆகிட்டு இது எல்லாருமே இன்னைக்கு வந்து சொல்லக்கூடியதாகிட்டாங்க. பொதுவாகவே நான் பார்க்குறேன் சார், நம்ம வந்து பெண்களை நம்ம இழிவுபடுத்தி பேசணுன்ற நோக்கமே நமக்கு கிடையாது. நல்லா தெரியும் உங்களுக்கு. அந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது கேட்டிங்கன்னா, veeralakshmi பொறுத்த வரைக்கும் நம்ம மரியாதை குறைவாக நம்ம பேச வேண்டியதில்லை. ஒரு பெண்மணின்றதுல சராசரியாக நம்ம ஆண்களை கூட பார்த்தீங்கன்னா வஞ்சமாக நம்ம வந்து யாரையும் வந்து பழிச்சு பேசணுன்றது நமக்கு நோக்கம் கிடையாது.
ஆமா,
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதையோடு தான் நம்ம பேசுவோம். ஆனால் அவங்க வந்து நான் பார்த்த பல விமர்சனங்கள் இருக்குது. அவங்க வந்து ஆனந்தி, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்க, மொழி வாரியாக கூட சொல்லுவாங்க சில பேர்
நிறைய சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன, அவங்க வந்து தமிழர்னு அவங்கள சொல்லிப்பாங்க.
சொல்லிப்பாங்க.
அப்புறம் வன்னியர்னு நான் காட்டி
நம்ம அந்த சர்ச்சையை நம்ம போக வேண்டாம். இப்போ அவங்க சார்ந்து இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்க ஊடகங்களை சார்ந்து இருக்கிறாங்க, திராவிட இயக்கங்களை சார்ந்து இருக்கிறாங்க. திராவிட இயக்க ஊடகங்களை தான் அவங்களுடைய ஒளிபரப்பு எல்லாம் ப்ராட்காஸ்ட் எல்லாமே அதில் தான் ஆகிட்டு இருக்கு, நம்ம பார்க்குறோம். அப்போ அதிலே அடையாளம் ஆயிடுது அவங்க யாரை சார்ந்தவங்க அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் என்ன பார்க்குறேன்னா, இவங்களுடைய நோக்கம் என்னன்றது வந்து தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா. இவங்க முதல்ல இவங்க பார்க்கப்பட்டதுன்னு கேட்டால் உண்மையிலேயே veeralakshmi வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீரலட்சுமியாக தான் பார்த்தாங்க. ஏன்னா அந்த மாதிரியான நடவடிக்கை இருந்தது. அவருடைய கணவர் கூட தனியாக ஒரு பேட்டி கொடுத்தது பார்த்தீங்கன்னா உருக்கமாக இருந்துச்சு. உண்மையிலேயே வந்து அவங்க போராட்டம் உள்ள ஒரு போர்க்குணம் உள்ள ஒரு பெண்மணியாக தான் நம்ம பார்க்க. காலப்போக்கில் அவங்களுடைய நோக்கம் எல்லாமே போயிடுனா ஏதோ ஒரு என்ன சொன்னால் முன்னாள் அமைச்சர்களுடைய ஊழல், அரசியல் கட்சி தலைவருடைய ஊழல் இப்படிலாம் சொல்லிட்டு திடீர் திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. சரி, இது சம்மந்தமாக காரணம்னு கேட்டால் நமக்கு தெரியும் இல்லையா, நமக்கு வந்து பல்வேறு தொடர்புகள் இருக்கிறதுனால அது பல்வேறு துறைகளில் பல்வேறு தொடர்புகள் நமக்கு இருக்கும்போது நான் சம்மந்தமாக கேட்கும்போது சொல்லக்கூடிய என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பிளாக்மெயிலர் தான்.
தொடர்பு இருக்கு.
அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து இவங்க கார்னர் பண்ணுவாங்க, ஒரு அமைச்சர் முன்னாள்.
இப்ப வந்து விஜய் பிளாக்மெயில் பண்றது
இப்போ வந்து ஏற்கனவே seeman விஷயத்துல முதல்ல இதை நம்ம பேசி ஆகணும். seeman அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கேட்டிங்கன்னா ஒரு ஆதரவான நிலைப்பாடு எது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணி என்னன்னு கேட்டிங்கன்னா, திராவிட அரசியலுக்கு ஒரு மாற்று அரசியலை கொடுக்குற இடத்துல seeman இருக்கிறாருன்றது கிளியர் கட், எந்த டவுட்டும் கிடையாது. நீங்கள் வந்து பிஜேபியோட பி டீம் சொல்லிக்கோங்க, எது வேணா சொல்லிக்கோங்க, ஆனால் திராவிட இயக்கங்களுக்கு ஒரு மாற்று அரசியலை வந்து பார்த்தீங்கன்னா சவால் நிறைந்த ஒரு மாற்று அரசியலை கொடுக்குற இடத்துல வந்து seeman இருக்கிறார். அப்போ இந்த seeman வந்து டேமேஜ் பண்ணும் அப்படின்றதுக்காகவே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, தேவையில்லாமல் அந்த விஜயலட்சுமி மேட்டரை எடுத்து கொண்டு வந்து என்ன இவங்க சாதிக்க முடியும், அந்த பெண்மணியை பற்றி முழுசாகவும் தெரிஞ்சுக்காம அவங்க கடந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுடைய நிலைப்பாடெல்லாம் என்னன்றதே தெரியாமல் அவங்கள கொண்டு வந்து கிட்டத்தட்ட இவங்க அசிங்கப்பட்டாங்க. seeman விவகாரத்தில் வந்து இவங்க நம்பி போனது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை தான் நம்பி அவங்க கூட்டிட்டு வந்து வச்சு அவங்களுக்கு ஏதோ பெரிய நீதியெல்லாம் கிடைக்கிற மாதிரி பண்ணி கடைசியில் அது எங்கே போய் முடிஞ்சது தெரியுங்களா? எங்கே போய் முடிஞ்சது தெரியுமா? வீரலட்சுமின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி பீஸு, வேற வழி இல்லாமல் சொல்கிறேன் நான். இது அவங்கள இழிவுபடுத்த நோக்கம் இல்லை. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுமை நிறைந்த ஒரு கணவர் அவர், ஒரு வழி, அவர் ஒரு இல்லை சுத்தமான வீரன், அதில் எந்த சந்தேகமும் இல்லை.
இல்ல நான் இல்ல நானே அப்படிதான் சொல்றேன்.
வீரலட்சுமியோட கணவர் வந்து சுத்தமான வீரன். அவருக்கு இருக்கிற அதே வீரன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே இருக்கு. நாம் தமிழர் சீமானுடைய தம்பிங்கிட்டே இருக்கு.
நீங்கள் seeman கிட்ட போவேனா, seeman தம்பிங்களே கூப்பிட்டாங்க. என்னன்னு கேட்டா என்கிட்ட வா பாக்ஸிங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. கடைசியில் என்ன செஞ்சுட்டாங்க இவங்கன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கணவரையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு சுத்தமான வீரனை காமெடி பீஸ் ஆகிட்டு அது
காமெடி பீஸ் ஆகிட்டாங்க. அந்த நம்ம கூட பேசலாம்னு நினைச்சோம். ஜனவரி மாசம் அந்த ஒரு வீடியோ வந்துச்சுல்ல, அந்த அது பாக்ஸிங்க்கு
சிரிக்காம கிடையாது. நீங்க என்னென்ன மிச்சம் பாக்ஸிங் போற மாதிரி நாங்க ரெடியா இருக்கிறோம் வாங்கன்னு சொல்லி ஒரு வந்து கேட்டா தனியா யாருமே இல்லாம
வாங்கன்னு சொல்லி வீடியோ விட்டாங்கல்ல, கிரவுண்டை காமிச்சு.
எல்லாரும் சிரிச்சாங்க சார். எனக்கு பல ஃபோன் கால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநிலம் விட்டு கூட எனக்கு ஃபோன் வந்துச்சு. வேற சில வட இந்தியாவிலேருந்து கூட சில ஃபோன் வந்து நம்ம பத்திரிகை நண்பர்கள் என்னங்க இது அப்படின்னு நான் சொல்ல, அப்போ புரியுதுங்களா? ஒரு வீரம் நிறைந்த பெண்மணியாக பார்க்கப்பட்ட veeralakshmi கிட்டத்தட்ட வந்து ஆமாம் கிளவுஸோடு போட்டு ஆ வா என் கணவர்.
அதுவும் அவரு கிளவுஸோட இருப்பாரு. வாங்க
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு கணவர் மேலே என்ன கோபம்? அவரையும் ஒரு சுத்தமான வீரர். நான் அறியப்பட்ட வரைக்கும் எனக்கு நம்ம பகுதியில் இருக்கணும், நம்ம நண்பர் தம்பிகள்லாம் தெரியுமோன்னு கேட்டால் உண்மையிலே வீரம், அதில் எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. ஆனால் வீரம் என்பது என்ன என்று கேட்டால், நீங்கள் ஏதோ இந்த பாக்ஸிங் கூப்பிட்றது வீரம் கிடையாது. நெஞ்சில் ஒரு உரம் இருக்கணும். புரியுங்களா சொல்றது? நான் என்ன சொல்ல கேட்டேன்னா, அதை தாண்டி ஒன்று இருக்குது. நெஞ்சில் உரம் இருக்கு, நேர்மை. நீங்கள் உண்மையிலே நேர்மையானவங்களா இருந்தால் நீங்கள் வந்து நேராக போனீங்க, அவங்கள கூப்பிட்டு வந்தீங்க. விஜயலட்சுமி அவங்க நின்னாங்களா அவங்கள்ட்ட? அவங்க என்ன சொல்லிட்டு போனாங்க?
இவங்களை யூஸ் பண்ணிக்க பாக்குறாங்க.
என்ன பயன்படுத்திக்க பார்த்தாங்க. பரவாயில்ல, என்ன சொல்ல முடியும் உங்களுக்கு வந்து உண்மையிலே நீங்கள் வந்து அரசியல் நீங்கள் எடுத்து பண்ணணும்னா எவ்வளவோ அரசியல் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாடு. நீங்கள் அரசியல் கட்சி சார்பாக கூட நீங்கள் போக வேண்டாம், ஆட்சி சார்பாக போக வேண்டாம். நீங்கள் எடுத்து போராடக்கூடிய பொது விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. அதை விட்டுட்டு வருங்கன்னா ஒரு பெண்மணியை கூட்டு வந்துட்டு அவங்களுடைய வாழ்க்கை என்ன, வரலாறு என்ன, அவங்களுடைய கடந்த காலங்கள் என்னன்றதான் தெரியாமல் கூட்டு வந்து ஒரு பெண்ணை வச்சு, ஏற்கனவே அந்த பெண் வந்து அவங்களுக்கு ஆடியோ வீடியோ இருக்கிறது தான். இது ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசியில் முக்தாரை வந்து அசிங்கப்படுத்துனீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து veeralakshmi ரெண்டு லட்சுமி சேர்ந்து நீங்க சாதிச்சது என்னன்னு கேட்டா முக்தாரை அசிங்கப்படுத்துனீங்க ஒரு பத்திரிகையாளரை.
இப்ப சமீபத்துல கொடுத்த பேட்டியில பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது அஜித் செய்யறது வந்து உதவியாம், விஜய் செய்யறது வந்து பப்ளிசிட்டியாம்.
நானும் பார்த்தேன். அதுதான் பேச வந்தோம்.
அஜித் இல்ல அஜித் நம்ம வேற இடத்துல போயிட்டோம்னு வச்சுங்களேன், இல்ல அஜித் வந்து உதவி பண்றாரு, வெள்ளம் வந்தா உதவி பண்ணுவாரு, அங்க உதவி பண்ணுவாருன்னு சொல்லி போடுவாங்க.
இருந்தாலும் வந்து seeman அவர்களை பத்தி பேசி ஆகணும், வேற போயிட்டோம். ஆனா வந்து
இவ்வளவு 1 கோடி ரூபா கொடுத்தாங்க, 2 கோடி ரூபா கொடுத்தாங்க. ஆனா செய்தியா வராது. அவர் கொடுத்தது அவருக்கே தெரியாதும்பாங்க.
தெரியாது இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல.
இவங்களுக்கு எப்படி தெரியல, அவர் கொடுத்தது அவருக்கே தெரியாது.
அவருக்கு பொதுவாக வந்து எல்லாருக்கும் சமூகத்துல ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்கு சார். அஜித் எப்படின்றது தெரியும். அந்த சமூக பார்வை வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் வந்து அதுக்கான முத்திரையை கொடுத்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாருக்கும் தெரியாது, திரைமறைவில் நிறைய உதவி பண்றாருன்றது தெரியும்.
ஆமா, அவருக்கே தெரியாது.
ஆமாம், அவருக்கே தெரியாது, அவருக்கே தெரியாது. உண்மை அதுதான் ஒன்று. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவர்களுடைய துக்க நிகழ்ச்சிக்கு அவர் வரல, சரிங்களா? veeralakshmi போனாங்களான்றது வேற விஷயம், அது நம்ம கேட்க வேண்டாம், அவங்க போகட்டும் போகாமல் போகட்டும். ஆனால் அறியப்பட்ட ஒரு நடிகர், சக நடிகர், மூத்த நடிகர், நடிகர் சங்கத்தலைவர், அதுக்கு அவர் வரவே இல்லை. அது ஒரு பெரிய ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணம் இருக்கு அஜித் மலை இப்போ தற்காலிகமாக. இப்போ வந்து கேட்டினா இந்த விஜயகாந்த் மரணத்துக்கு பிறகு ஒரு எதிர்மறை எண்ணம் இருக்கு. இந்த சூழ்நிலை கொண்டு வந்துட்டு
அவரை போட்டோ எடுத்து ரிலீஸ் பண்றாங்கல்ல, அவர் எங்க போறதில்ல, அதுவும் அவருக்கே தெரியாது.
அவருக்கே தெரியாது. ஏதோ பார்த்தாருன்னா கூப்பிட்டு வந்து என்ன கேட்டினா வந்து செல்போன் வாங்கி டெலிட் பண்றாரு. இப்போ எதுக்கு இப்போ அஜித் வெர்சஸ் விஜய்னு எதுக்கு இவங்க கொண்டு வராங்க? இப்போ புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருட்டுத்தனமான ஒரு அரசியல்.
விஜய் செய்யறது பப்ளிசிட்டி.
veeralakshmiக்கு வந்து அரசியலே தெரியல, அரசியல் பண்ணவும் தெரியல, அரசியல் புரிதல் இல்லை. அவங்களோட நோக்கம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து விஜய் வராரு, விஜய் வந்து நம்ம எதிர்மறை விமர்சனம் பண்ணால் அவங்களுடைய ஆட்கள்லாம் வந்து நம்மகிட்ட பேசுவாங்க. உடனே புசி ஆனதுன்னா சரி கேட்டினா ஒரு 4 வண்டியில் ஆள் அனுப்பி 4 பொட்டியில் வந்து சூட்கேஸ் கொடுத்து அனுப்புவார், நம்மக்கிட்ட பேரம் பேசுவாங்க. நோக்கம் தானே. விஜய் வந்து இன்னும் வந்து கொள்கையை அறிவிக்கல சார், பேர் மட்டும்தான் அறிவிச்சிருக்கிறாரு. எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதில் ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாங்களாமா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுகோள் விடுத்தாங்களாமா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு உதவியே செய்யலாமா. யார் அந்த பெண்? ஏதாவது விவரம் இருக்கா? எப்போ வந்து அவங்க அனுப்புனாங்க, எப்போ இது பண்ண? இப்போ புரியுதுங்களா? இப்போ விஜய் வந்து டேமேஜ் பண்ணோம், ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாச்சு. யார்கிட்ட? veeralakshmi கிட்ட. அம்மா பெண் சம்மந்தமாக ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்து பேசுங்கம்மா, அது வைரல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
பெண் சம்பந்தமா உள்ளது
புரியுதுங்களா? இப்போ இதுதான் பிளாக்மெயில் அரசியல். என்ன சொன்ன தற்குறித்தனமான அரசியல்ன்றது இதுதான். நீங்க பொது வெளியில வரீங்க, விஜய் அவர்களுடைய அரசியலுக்கு வராரு, பேர் அறிவிச்சிருக்கிறாரு, கொள்கை அறிவிக்கட்டும், எதிர் மேடையில போடுங்க. நான் கேட்கறது ஒன்றுன்னு கேட்டேன், இது வரையிலும் நான் கேட்குறேன் ஒன்று, அது அவங்க என்ன ஏதோ ஒரு படையோ கிடையோ அதை வச்சிருக்கிறாங்க, அது முழுசாக கூட எனக்கு அது பேரை சொல்ல தெரியல, எனக்கு சொல்ல தெரியல, சொல்ல வரலன்னு வச்சுக்கோங்களேன். அது பேரை சொன்னால் இன்னும் கொஞ்சம் அது விளம்பரம் தான் ஆகும். ஏதோ ஒரு படையோ கிடையோ ஏதோ ஒன்று வச்சிருக்கிறாங்கல்ல. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், என்னைக்காவது நீங்கள் அதுக்கு ஒரு செயற்குழு பொதுக்குழு கூட்டி ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்தி, இல்லை வந்து ஒரு நாள் ஒரு அது சார்பாக ஒரு தெருமுனை கூட்டம் நடத்தி எங்கேயாவது இருக்கா?
சார். சார் எவ்வளவு பெரிய
ஒரு லெட்டர் பேர்ல ஒரு கட்சியை வச்சுக்கிட்டு இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள்லாம் மிரட்டிக்கிட்டு நீ இவ்வளோ கொள்ளடிச்சிட்ட பிஜேபியில். இப்போ ஒரு நடுவில்
2 பேர் இருக்காங்க சார். அவரும் ஒரு வீட்டுக்காரர் இருக்காங்க.
அதுதான் அந்த இல்லை இவங்க அந்த அழைச்சாங்க பார்த்தீங்களா? இந்த அழைக்கும் போது அவர் கையில அந்த பாவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அந்த கிளவுஸை போட்டு அவர் நிற்கும் போது கூட யாருக்குன்னா ரெண்டே பேர்.
அதான் 2 பேர் இருக்காங்கல்ல.
இப்போ இதை புரியுதுங்களா? கேட்டாலும் ஜெயலலிதா எடுத்து அரசியல் பண்ணோம், அதை பண்ணோம், இதை பண்ணோம். நான் என்ன கேட்குறேன், நான் ஒன்று கேட்டேன்னா, ஒரு மாநாடு கூட்டுங்க. மாநாடு கூட வேணாம் சார், ஒரு மாவட்ட அளவில் ஒரு கூட்டத்தை கூட்டுங்க. நீங்க தமிழ்நாடு முழுவதும் கூட்டம் வேணாம், உங்க கட்சி என்னதான் பார்த்துடலாம், எவ்வளவுதான் உறுப்பினர் இருக்காங்க பார்த்துடலாம், போடுங்க, தெருமுனை கூட்டம் போடுங்களேன்.
திமுக எதிராக வந்து கவுண்ட் கொடுக்குறது பார்த்தா சீமான் மாட்டி இருந்தாரு. சீமான் வந்து டேமேஜ் பண்றதுக்கு வந்து veeralakshmi இறக்கி விட்டாங்க, இல்ல வேற சில அடிப்படைகள் நிறைய பேர் இறக்கி விடுவாங்க. அதே மாதிரி விஜய் கட்சி ஆரம்பிச்சதையும் வந்து விஜய் வந்து சங்கி, விஜய் வந்து இதுக்கு பின்னாடி வந்து பாஜக இருக்கு, அது இருக்கோ இல்லையோ ரெண்டாவது விஷயம். ஆனா அதுக்கான ஊர்ஜிதமான எதுவும் தகவல் தெரியாது. விஜய் வந்தா திமுக ஆபத்துங்கிறதுனால ஒரு பக்கம் veeralakshmi வந்து இந்த பாலியல் குற்றம்னு சொல்லி இறக்கி விடுறாங்க, இன்னொரு பக்கம் வந்து சுபவீ வந்து அறிக்கை விடுறாரு, இன்னொரு பக்கம் வந்து இந்த திமுக சார்ந்த ஊடகங்களை வந்து அவர் சங்கி, அவர் வந்து பிஜேபி பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லி பரப்பி விடுறாங்க. இப்போ இதுக்கு எல்லாமே வந்து முக்கியமா மெயினா அந்த veeralakshmi வந்து இங்க வந்து சொன்னதுதான்.
அதுதான் இங்க புரியும். இவங்க யாருன்றது இப்ப புரியும். veeralakshmiன்றவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா திராவிட இயக்கங்கள். நான் இன்னும் சொல்ற திமுக அவங்க சம்மந்தம்.
ஆனா சம்மந்தம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
எனக்கு வந்து நான் வந்து தமிழச்சி, நான் வந்து பார்த்தீங்கன்னா நாயுடு இல்லை, நான் சமூக மாற்று சமூகத்தை இந்த மாதிரி தெலுங்கு பேசுகிற சமூகம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுடைய எதிர்ப்பாளர்லாம் நீங்கள் நல்லா குறிப்பாக பாருங்களேன். விஜய் இப்போ எடுத்துக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி சீமான், இதுக்கு இடையில என்ன ஒருத்தர் இருக்கிறார் அண்ணாமலை. இவங்கெல்லாம் யார் எதிர்ப்பாளர் கேட்டால் திராவிட இயக்கங்களுடைய எதிர்ப்பாளர்கள். இப்போ இவங்க வந்து இவங்களை எதிர்க்கிறதோட நோக்கம் என்ன கேட்டால் கொள்கை நிலைப்பாடுலாம் கிடையாது. உண்மையிலேயே உங்களுக்கு கொள்கை நிலைப்பாடுனா திமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, மாநில அரசு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதை பற்றி ஏதாவது பேசுனாங்களா? veeralakshmi பேச முடியாது. காரணம் கேட்டால் அசைன்மெண்ட்டு அங்கிருந்து தான் வருது. அவங்களுடைய வந்து கிட்டத்தட்ட ஒரு அடியாள் மாதிரி ஒரு கணவரை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அடியாளாகவும் ஆக்கி இந்த அம்மாவும் கிட்டத்தட்ட ஒரு அடியாள் மாதிரி தான் செயல்படுறாங்க. நீங்கள் அந்த அளவுக்காவது ஆளான்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஆள் கிடையாது. உண்மையாக சொல்லப்போனால் அப்படி ஒரு கூட்டத்தையாவது காட்டணும். ஓ ஒரு விஷயம் நெக்ஸ்ட், ஆமாம், நெக்ஸ்ட் டார்கெட்னு கேட்டால் விஜய்.
இப்ப நெக்ஸ்ட் டார்கெட் விஜய் வச்சுட்டாங்க.
நான் கேட்குறேன், நீங்கள்லாம் எதிர்க்கிற அளவுக்கு விஜய் வந்து ஒரு ஒரு என்ன சொன்னால் அந்த புரட்சி மதிப்பிடுறீங்க. நான் கேட்குறேன், நீங்கள் ஒரே ஒரு விஷயம் கேட்டால் நீங்கள் இதன் மூலமாக வந்து கணிசமான ஒரு வந்து ஒரு விளம்பரத்தை தேடுறீங்க. விஜய் எதிர்த்தா விளம்பரம், இன்னொரு பக்கம் இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று வரும், ஏதோ ஒன்றுனா என்ன, ஏதோ கையில் ஏதோ வாங்க முடியும், சரிங்களா? அப்போ அதுதான் கேட்டிங்கன்னா இப்போ இவங்க நிலைப்பாடு என்னன்னு கேட்டால் இந்த அசைன்மெண்ட் இவங்கெல்லாம் எடுத்து கொடுக்குறது கேட்டிங்கன்னா திராவிட இயக்க ஊடகங்கள் இதை பெருசாக காட்டுறாங்க. ஆனால் உங்களை பற்றி நல்லா தெரியும். அவங்க நாளைக்கே ஆட்சி மாறினான்னு கேட்டால் அந்த அமைச்சர் ஊழல் பண்ணிட்டா, இந்த அமைச்சர் ஊழல் பண்ணிட்டா. இவங்க நல்லா போறீங்க. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சார், கரண்ட்டு அமைச்சராக இருந்தாங்கன்னா அவங்க மேலே ஊழல் போக மாட்டாங்க. அவங்க பதவி விட்டு விலகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கடந்த ஆட்சியில் வந்து இப்போ இவங்களுடைய டார்கெட்லாம் முன்னாள் அமைச்சர்கள்லாம் அதிமுக அமைச்சர்கள் அவங்கெல்லாம் ஊழல் பண்ணிட்டாங்க. சரி, இது எங்கேருந்து வராங்கன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கேட்டால் பல டிபார்ட்மெண்ட் கேட்டால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க சோர்சஸ் மூலமாக தான் இவங்க எடுக்கிறாங்க. அந்த அமைச்சர் வந்து இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு அதை எடுக்க வேண்டியது, வலுவாக எடுத்துக்க வேண்டியது. சரி, இதை வச்சு என்னன்னு கேட்டிங்கன்னா திடீர்னு வந்து ஒரு பத்திரிகையாளர் கூட்டம், திடீர்னு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போய் நிற்பாங்க. அங்கே வாசலே நின்று அவங்க எல்லாரும் அங்கே வர வச்சுருவாங்க. எப்படி அவங்களுக்கு தெரியும் நீங்கள் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு போகிறது வந்து அவங்களுக்கு எப்படி தெரியும்? இவங்களே ஃபோன் பண்ணி வர வச்சுருவாங்க. எல்லாம் நம்ம தம்பிங்கெல்லாம் பத்திரிகை நம்ம ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. ஏகப்பட்ட விஷயம் இருக்குன்னு வச்சுக்கலாம். veeralakshmi எல்லாம் பேசினா பாவம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் அதை பேச விரும்பல. இவங்களாம் என்ன உடனே அங்கே பத்திரிகையாளர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா கூட்டமாக போய் நின்றுவாங்க. உடனே இங்கே வந்து பத்திரிகையாளர் அங்கே உள்ளே போவாங்க. உள்ளே போயிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர், ஏன் என்ன சொல்லணும்னா ஒரு எஸ்ஐ லெவலில் தான் கொடுக்குறாங்க. அங்கே உள்ளே போனாங்கன்னா இந்த ரேங்கே ஒரு டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொன்னால் சில டெஸ்பாச்சர் தான் கொடுக்குறாங்க. அதிகாரி இவங்க வெளியே வந்து பில்டப் பண்ணுறாங்கன்னு கேட்டால் நான் லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனர் போய் அவர் வேறு வேலையா இல்லை, இவங்களை பற்றி நல்லா தெரியும் அவங்களுக்கு. இப்போ சார் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நல்லா தெரியும், veeralakshmi யாருன்னு தெரியாதா? veeralakshmi யாருன்னு தெரியும், யார் மேலே புகார் கொடுக்குறாங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அவங்க கிட்ட தான் ஃபைல் இருக்கு, அங்கிருந்து தான் இவங்க தகவலே போகுது. யாரோ ஒருத்தர் வந்து ஒரு பியூனோ அட்டண்டரோ எடுத்து கொடுக்குறான், புரியுதுங்களா? அப்போ இவங்க என்ன செய்யணும் கேட்டால் நேரம் அங்கே போய் கேட்டால் டெஸ்பாச்சில் போய் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இங்கே வந்து வெளியில வந்து பில்டப் என்னன்னு கேட்டால் நான் வந்து டைரக்டரை பார்த்தேன், லஞ்ச ஒழிப்புத்துறை இயக்குனரை பார்த்து சந்திச்சு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம பத்திரிகை உள்ள நடக்குது என்னன்னு தெரியாது, உள்ள இவங்களை அலோவ் பண்ணவும் மாட்டாங்க. உடனே வந்து கேட்டால் முன்னாள் அமைச்சர் அவர் இவ்வளோ ஊழல் பண்ணார், அதை பண்ணார், இது பண்ணார், இல்லைன்னா பிஜேபியில் இருக்க ஒரு லீடர் இதை பண்ணாங்க, இல்லை அண்ணாமலை வந்து ஒரு இவங்களாம் அண்ணாமலை ஒரு அரசியல் கட்சியோட மாநில தலைவர், தேசிய அரசியல் கட்சியோட மாநில தலைவர்.
நாம் தமிழர் ஒரு மிகப்பெரிய இயக்கம், உலகம் முழுவதும் ஆதரவு பெற்ற இயக்கம் நாம் தமிழர். அதுக்கப்புறம் மூணாவது தான் விஜய் வந்து இப்போ வராரு. அவர் உலகம் முழுக்க அறியப்பட்ட ஒரு பெரிய மெகா ஸ்டார்.
அவருக்கு சவால் வருது, அவருக்கு பெரிய சவால் வருது.
இப்போ அவர் இவங்களெல்லாம் எதிர்க்கிறவங்க இந்த அம்மா ஆளான்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை. சரி, ஊருக்காவது ஒரு 4 பேர் இருக்கிறாங்களா? அந்த 4 பேர்லாம் சேர்ந்து ஒரு மாநாடு.
இல்ல நான் ஒன்றும் இல்லை சார். இப்போ வந்து சமீபத்தில் கூட நான் அந்த பிரச்சனை வந்தப்போ கூட அவங்களுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணி கேட்கும்போது வந்து இல்லை அந்த தம்பி இருந்தா வந்து நான் வந்து பேட்டி கொடுக்க மாட்டேன். அவங்க வந்து வீரமானவனாச்சு, சவால் சீமானுக்கே சவால் விடுறாங்க.
நான் என்ன கேட்கிறேன், நான் பகிரங்கமா நான் சொல்றேன், நீங்க உங்களுக்கு இப்போ உங்களுக்கு விடுற சவால் வீரலட்சுமியோட பல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் நடவடிக்கைகள் என்கிட்ட இருக்கு. ஓகேங்களா? இது மிரட்டலுக்காகலாம் சொல்ல, நம்ம veeralakshmi கிடையாது. veeralakshmi நீங்க அழைங்க, அழகரமுறை அழைங்க, டிபேட்ல உட்காருவோம்.
ஃபோன் அடிச்சு கூப்பிட்டுருவோமா?
தாராளமா தாராளமா கூப்பிடுங்க.
இருங்க அடிக்க பாருங்க, அடிக்க பாருங்க,
டிபேட்டுக்கு வரத்துக்கு ரெடியானு கூப்பிடுங்க. நான் என்ன யாருன்னு கூட அவங்க சொல்லிடுங்க. ஒரு பத்திரிகையாளர் கூப்பிடுறாரு, சேகுவரா கூப்பிடுறாரு, கூப்பிடுங்க, நான் ரெடி.
இந்த பாருங்க, veeralakshmi வீரத்தமிழர், வீரத்தமிழர்
வீரத்தமிழர்
முன்னேற்ற கழகம். ஆமா, கழகம் தான் படையானது.
இல்ல இல்ல, வீரத்தமிழர் முன்னேற்ற கழகம் அதானே
இல்ல அது முன்னாடி இப்ப என்ன வீரத்தமிழர் முன்னேற்ற படை.
படை. இப்போ ஏன்னா முதல்ல கழகம் வந்து படை ஆயிடுச்சு.
போன் அடிச்சு என் நம்பர் அவங்களுக்கு இருக்கு, இருக்கு.
இருக்கு இருக்கு. இப்போ நான் சொல்றேன், பாவம் அவங்க இப்போ பிஸியா இருக்கிறத கூட எடுத்துப்போமே, ஏதாவது வந்து இந்த அரசியல் நடவடிக்கை, தீவிரமான ஒரு அரசியல் நடவடிக்கை கூட இருக்கலாம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எப்போ வேணாலும் கூப்பிடுங்க, நான் வந்து டிபேட்டுக்கு ரெடி. வீரலட்சுமியோட அத்தனை வண்டவாளத்தையும் நான் எடுத்து வைக்கிறேன்.
அதான் நான் நடுவராக இருந்தேன் சார், நான் நடுவராக இருந்தேன்.
தாராளமா இல்லைங்க, தாராளமா இல்லைங்க. எந்த இது தமிழ் வெளிக்கு மட்டும் இல்லை, எந்த ஊடகம் கொடுத்தாலும் நான் ரெடியா இருக்கேன், நான் வரேன். சரிங்களா? என்னால் வந்து புத்து சண்டைலாம் போட முடியாது. சரிங்களா? வாத விவாதங்களை எடுத்து வைப்போம். விஜய்க்கு ஆதரவாக கூட நான் பேசல, இன்னும் சொல்ல போனா பொதுவான அரசியல் எடுத்து பேசுவோம், இவங்களுடைய அரசியல் நடவடிக்கை எடுத்து பேசுவோம், வீரலட்சுமியோட அரசியல் நடவடிக்கை எடுத்து பேசுவோம். சரிங்களா? நான் seeman அவர்கள் கூட ஆதரவாக கூட நான் பேசல, இவங்களுடைய அரசியல் நடவடிக்கை மட்டுமே பேசுவோம், எடுத்து வச்சு பேசுவோம். நான் சில குற்றச்சாட்டுகள் வைக்கிறேன், சில தகவல்களும் வெளியிடுறேன், சில காணொலிகளையும் வந்து வெளியிடுறேன், சில வந்து பார்த்தீங்கன்னா வந்து காட்சி ஊடகத்திலையும் நான் வைக்கிறேன். சரிங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சில ஆடியோக்களை நான் வைக்கிறேன். இவங்க யாருன்றது உங்களுக்கு அடையாளம் தெரியும். முழுக்க முழுக்க குற்றம் சாட்டுறேன் நான். veeralakshmi வசூலட்சுமின்றதா வந்து பார்த்தீங்கன்னா நான் நிரூபிக்கிறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்னு இருக்கட்டும், என்ன இருக்கட்டும், நான் வந்து பச்சை தமிழனான்னு கேட்டேன், நான் டார்க் பச்சை தமிழன். சரிங்களா? பச்சை தமிழ டார்க் பச்சை. என்னுடைய வரலாறு நான் எடுத்து வைக்கிறேன்னு கேட்டேன்னா நீங்கள் வந்து தனியாக நீங்கள் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு போக தேவையில்லை. அந்த அளவுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய வம்சாவளின்னு கூட என்னால் சொல்ல முடியும். அதை நான் பெருமைக்காக நான் சொல்லலை. சரிங்களா? குறிப்பிட்டு நான் சொன்னேன்னா திராவிட இயக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் தலைமையில் இருக்கு, இவங்க யாருக்கு எதிராக இவங்க சண்டை போட்டிருக்காங்க. விஜய் வந்து பச்சை தமிழன், விஜய் எதிர் சண்டை. seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தையே கட்டமைக்கிற ஒரு மாவீரன், அவரை எதிர்க்கிறாங்க. இன்னொன்று கேட்டினா அண்ணாமலை சொல்ல தேவையில்லை. அண்ணாமலை நீங்கள் 1000 சொன்னாலும் வந்து கேட்டினா அவர் தமிழர் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போ இவங்க 3 பேரும் எதிர்க்கிற இவங்க யாரு? இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவங்க
நீங்க வேற இப்ப அண்ணாமலை சப்போர்ட் பண்ணி சொல்லிட்டீங்க, அப்புறம் நீங்க சங்கியா இருக்கீங்க.
சார், நான் நீங்க என்ன சங்கின்னு சொல்லட்டும், என்ன விஜயோட என்ன சொன்ன சொம்புன்னு கூட சொல்லட்டும், இல்ல சீமான் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து எடுபடின்னு கூட சொல்லிக்கட்டும். நான் இவங்க 3 பேருமே நான் சந்திச்சதில்லை சார். அண்ணாமலையும் நான் சந்திச்சது இல்லை, உண்மை. சில விளம்பரத்தை கூட சொல்லுவாங்க இல்லை. சீமான் அவர்களுடைய அலுவலகத்தை வந்து அழைப்பு வந்து கூட நான் இது வரைக்கும் நான் சந்திக்கல, அதுக்கான வாய்ப்பு இல்லை, சந்திக்கக்கூடாத வாய்ப்பு இல்லை, நான் போகல. சரிங்களா? அதுக்கான அவகாசம் எனக்கு இல்லை, அதுக்காக போகல. விஜய் அவர்களை நான் இது வரைக்கும் சந்திச்சதே கிடையாது. சினிமாவில் மட்டும்தான் நான் பார்த்துருக்கிறேன். அப்படின்னு கேட்டால் இவங்க என்ன வேணாலும் எனக்கு முத்திரை குத்தட்டும், ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன், veeralakshmi அவர்கள் டிபேட்டுக்கு ரெடியா? நான் வரேன்.
சரி கூப்பிட்டுருவோம். அதான் ஃபோன் பண்ணி எடுக்கல.
ஃபோன் பண்ணி நீங்கள் அடுத்து முயற்சி பண்ணுங்க, நான் ரெடி.
விரைவில் விரைவில் அதுக்கான வேலையை
சும்மா போற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ இழிவுபடுத்ததை நினச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து கூட இருக்கிற கணவரையும் சுத்தமான ஒரு வீரன் அவரையும் வந்து காமெடி ஆக்கிட்டு நீங்களும் காமெடி ஆக்கிட்டு உங்களுடைய நோக்கம்னா என்ன? பிளாக்மெயில் பண்றது ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் இயக்கத்தோட நோக்கமா இருக்கக்கூடாது. புரியுங்களா சொல்றது? இந்த சுபவீ பண்றாருன்னு கேட்டா அவர் எப்பவுமே வழக்கமா அது வந்து பார்த்தீங்கன்னா ஓசி சாப்பாடுன்ற அந்த பேர் அவங்க வாங்கியிருக்கிறாங்க. திராவிட இன்னைக்கு கூட பார்த்தேன் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து வீரமணி சொல்றாரு, அரசியல் கட்சிகள்லாம் வந்து இப்படி பேரம் பேசலாமான்னு சொல்லிட்டு அவங்களாவது பேரம் பேசுற இடத்துல இருக்க நீங்க என்ன பண்ணுங்க, ஓசி சோறு தான் நின்றுட்டு இருக்கீங்க. அங்க முதல்ல ஓசி சோறு பேர் எடுத்தவங்க தான் இந்த திராவிட இயக்கங்களை சேர்ந்து சொல்றேன். நான் திமுகவை சொல்ல, திமுகவை சார்ந்து அவங்களோட சேர்ந்து இவங்க பயணிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்ல இவங்களும் இருக்கிறாங்கன்றாரு. அந்த ஓசி சோறு கும்பல் இருக்குல்ல, அதுல வந்து பார்த்தீங்கன்னா veeralakshmi இருக்கிறாங்கன்னு தான் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமான் அவங்களை விமர்சிக்கிறதோ அல்லது வந்து விஜய் அவர்களை விமர்சிக்கிறதோ அண்ணாமலை விமர்சிக்கிறதோ தகுதியே இல்லாத ஒரு பெண்மணின்னு நான் சொல்ல வரேன்.
கண்டிப்பா வந்து வீரலட்சுமியை வந்து கூப்பிட்டு ஒரு ஒரு டிபேட்டுக்கு வந்து பிளான் பண்ணுவோம். அவங்க எடுத்தாங்க திரும்பி கூப்பிட்டாங்கன்னா
இல்லை, நான் உண்மையிலே நீங்க கூப்பிடுங்க. இந்த காணொலி பார்க்குற அத்தனை ஊடகங்களுக்கும் நான் சொல்றேன், veeralakshmi டிபேட்டு கூப்பிடுங்க. முக்தாருக்கும் சேர்த்து சொல்றேன், டிபேட்டு கூப்பிடுங்க. புரியுங்க சொல்றது? நான் தயார், வரத்துக்கு தயார். யார் வேணாலும் ஆங்கர் இருக்கட்டும், புரியுங்களா? veeralakshmi வரட்டும், நேருக்கு நேர் விவாதிப்போம், அவங்களுடைய அரசியல் என்னன்றதை பேசட்டும். நானும் சொல்றேன், அப்போ உங்களுக்கு தெரிய வந்துடும் யார் மக்களுக்கான தலைவர் சொல்லிட்டு யார் வசூல் பண்ற தலைவர்ன்றது தெரிஞ்சிடும்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களுக்காக சொல்லிட்டு மிக்க மிக்க நன்றி.
நன்றி சார்.